Hello friends, welcome to Laddus samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையலில் ஒரு அருமையான ரசம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரசத்துக்கு ஃப்ரெஷ்ஷாக ஒரு பொடி அரைச்சி ரசம் செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு மூணு தக்காளி பழம், ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு சைஸ் புளி நல்லா சுடுதண்ணில் கொதிக்க வச்சு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இதை கரைச்சி ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். பொடி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு சின்ன பேன் வச்சு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் வர மல்லி, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், ரெண்டு காஞ்ச மிளகா, இதெல்லாம் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதுதான் இந்த Fresh podi. நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். வறுபட்டுருச்சு, அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். ரசத்தை கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ ஒரு அடுப்பில் மறுபடியும் ஒரு வாணலி வச்சு ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் சூடானதும் அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்திக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் அதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். அதோட ஒரு பத்து பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். ஒரு பத்து சின்ன வெங்காயம் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஆப்ஷனல் தான், ஆனால் அது போட்டு செஞ்சிங்கன்னா ரசம் சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கிக்கலாம். இப்படி வதக்கி ஃப்ரெஷ்ஷாக பொடி அரைச்சி செய்யும்போது ரசம் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வதங்கட்டும். நம்ம ரசத்துக்கு ஆல்ரெடி கரைச்சி வச்சுருக்கோம். இப்போ வந்து அந்த வறுத்தரைச்ச பொடியை நம்ம சேர்த்திக்கலாம். அதோட நான் அரைக்கும்போது கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து அரைச்சிருக்கேன், நீங்களும் அரைச்சிக்கோங்க. அது இப்போ இந்த கரைச்சி வச்சுருக்க ரசத்தை எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். உங்கள் புளிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ ரொம்ப புளிப்பாக வேணுன்னா தண்ணி கம்மியாக ஊற்றிக்கிங்க. புளிப்பு அதிகமாக வேணால் கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாக ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாக ஊற்றிக்கிறேன். உப்பை செக் பண்ணிவிட்டு கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு teaspoon Kashmiri red chilli powder. இது ஆப்ஷனல் தான், கலருக்காக நான் இதை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா சேர்த்த வேண்டாம். நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க வச்சுக்கலாம். ரொம்ப நேரம் கொதிக்க வேணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா எல்லாம் தக்காளி எல்லாம் வெந்தது, பொடியும் வறுத்தது, பூண்டு வெங்காயத்தையும் வதக்கிட்டோம். ஸோ ஒரு கொதி வர ஆரம்பிக்கும் போது நம்ம இறக்கிக்கலாம். கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. லாஸ்ட்டாக இதில் கொஞ்சமாக பொடியான இருக்கிற மல்லி இலை துவைக்கலாம். அவ்வளோதான், நம்முடைய அருமையான வறுத்தரைச்ச பொடி பொடியில் செஞ்ச ரசம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.